ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Easwari Vlog சேனலுக்குள்ளே போய் இன்றைக்கி சூப்பராக பழங்காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் செய்கிற ஒரு பலகாரம் செய்யலாம். சூப்பராக செய்யலாம் பாருங்கள். இந்த கிண்ணத்தில் 2 கிண்ணம் புழுங்கல் அரிசி இட்லி அரிசி எடுத்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஒரு 5-6 முறை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இப்போ 2 டம்ளர்னால் 1 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கணும். நான் வந்து குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால அரை டம்ளர் வெல்லமும் அரை டம்ளர் சர்க்கரையும் எடுத்துருக்கேன். அரிசி நல்லா ஊறிருக்கு, அதனால் இனிப்பு பத்தாது. அதனால் அரை டம்ளர் வெல்லம் 1 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். 1.5 டம்ளர் எடுத்துக்கலாம். அரிசி நிறையா இருக்குது. ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய். இந்த வெல்லத்தை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும் மிக்சியில் நுணுக்கி. நீங்கள் ஃபுல்லாக வெல்லமே வச்சுக்கிறனாலும் நல்லா இந்த கிண்ணம் வலிய வலிய ஒரு கிண்ணம் இந்த மிக்சியில் அடித்து தூள் பண்ணி ஒரு கிண்ணம் வச்சுக்கணும். நான் சர்க்கரை பாதி வெல்லம் பாதி எடுத்துக்கிறேன். வாங்க இதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அரிசியை லைட்டாக உப்பு போட்டு சொர சொரன்னு அரைக்கணும். நைஸாக அரைச்சிடாதீங்க, கட்டாயம் நல்லாவே இருக்காது. ஓரளவுக்கு நொய் அரிசி எப்படி இருக்குமோ அது மாதிரி நொய்யாக தான் அரைச்சி எடுத்துக்கணும். இதை நொய் நொய்யாக இருக்கணும், அப்போ தான் அந்த பலகாரம் நல்லா வரும். இதனுடைய பேர் உக்காளி பொடி. சேலம் கோயம்புத்தூர் பக்கம்லாம் கொங்கு வெள்ளாளர்களுடைய பரம்பரை. இந்த வந்து கல்யாணம் ஆனால் பொண்ணு மாப்பிள்ளை வந்தால் பொண்ணை கூட்டிகிட்டு வர வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த உக்காளி பொடி பழம் நெய் போட்டு அதை சாப்பிட சொல்லிவிட்டு அப்புறம்தான் விருந்து வைப்பாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு விருந்து எங்கள் இதிலெல்லாம். வாங்க அது இப்போ செய்யலாம், சூப்பராக செய்யலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் சேனல் பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நொய் நொய்யாக அரைச்சிக்கோங்க. கெட்டியாக அரைச்சிக்கணும், ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப தண்ணியாக வேணாம். நொய் நொய்யாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணாலும் சமைக்கிற எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கெல்லாம் இருமல் சளி பிடிச்சிக்கும் வெல்லம் கொடுத்தா, அதனால் நான் கொஞ்சமாக வெல்லம் போடுறேன். நீங்கள் வெல்லம் பாருங்கள், 2 இதுக்கு 2 கிண்ணம் அரிசி ஊற வச்சு ஒரு கிண்ணம் நிறையா வெல்லம் தூள் பண்ணி வச்சுக்கணும் மிக்சியில் போட்டு. நான் அதுக்கு பதிலாக சர்க்கரை 3/4 கிண்ணம் எடுத்துக்கிட்டேன், வெல்லம் ஒரு 1/4 கிண்ணம் எடுத்துக்கிட்டேன், ஒரு கிண்ணம் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வலிய வலிய எடுக்கணும். இப்போ நம்ம இந்த அப்படியே கிளற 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 அப்படியே அது உதிரியாக வரும். கொஞ்சம் பாதி கிளறிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை வெல்லம் போடணும். இப்பயே போடக்கூடாது, இந்த அரிசி வேகணும். அதனால் அந்த நேரம் கிளறணும். நல்லா உதிரியான பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இப்பயே போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும்.
பாருங்க, தேங்காய் ஒரு பெரிய மூடி, ஒரு மூடி நல்லா பூவாட்ட திருவி வச்சுருக்கேன். மிக்சியில் கூட அடிக்கல, அந்த மாதிரி திருவிக்கணும். இறக்க போக்குள்ள தேங்காய் தூவி நல்லா கிளறி இறக்கணும், வறுக்கணும். பாருங்க, வானலில் ஒட்டாத எண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம வானல் பிடிக்காத இருக்கும். எனக்கு என்னுடைய கல்யாண ஞாபகம் வருது. சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்பயும் நைட்டு இது செஞ்சு இதை சாப்பிட வச்சு தான் எங்களுக்கு அடுத்த சாப்பாடு கொடுத்தாங்க. இது பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுப்பாங்க. முதல் சாப்பாடே இதுதான் இலையில வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா விருந்து. பாரம்பரியம் இது, அந்த காலத்துல இருந்தே இது நடக்குது. முக்காலி புடி இல்லாத பொண்ணு மாப்பிள்ளைக்கு சாப்பாடு இல்லை. இது மாதிரி காப்பர் பாட்டம் வானல்ல இருந்தால் செய்யுங்க. இது கொஞ்சம் நல்லா ஈஸியாக வருது. இது நல்லா கிளறலாங்க. கிளறிட்டு இது ஏலக்காய் இது நல்லா உதிரியான பின்னாடி வெல்லம் போட்டு கிளறிக்கலாம். வெள்ளை சக்கரை போடலாம். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். இது பொறுமை வேணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு அப்படி வந்துருச்சு பாருங்க. அப்படியே பல பல பலன்னு இந்த மாதிரி வரணும். பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் கிளறணும். இந்த அரிசி இப்படி நசுக்கி பார்த்தா வெந்திருக்கணும். வெந்துருச்சு பாருங்க. இதை நல்லா கட்டி இல்லாத கிளறிக்கணும். ஒவ்வொரு கொஞ்சம் கட்டி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். முக்காலி புடி நல்லா வந்துருச்சு பாருங்க. பார்த்தீங்களா? நல்லா வெந்துருச்சு. சர்க்கரை வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லத்தில் தான் செய்யணும் இது. நீங்கள் வெல்லத்தில் செய்யுங்க. நான் எல்லா வீடியோவும் போட்டிருக்கேன். வீடியோவுக்கு நாங்கள் எதுவுமே செய்யறதில்லை. நாங்கள் சாப்பிட்றது தான் வீடியோ. அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் வெல்லம் சேர்றதில்ல, சளி பிடிச்சிக்கும். இதுலேயே தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ஸ்லோவாக ஸ்டவ் வச்சு விடாத கிளறணும், அடி பிடிக்காத. இந்த மாதிரி காப்பர் பாட்டம் வானல் வச்சுக்கோங்க, அடி பிடிக்காது. பாருங்க, சூப்பராகிடுச்சுங்களா? கொதிக்குது. எண்ணெய் இப்படி கையில் தெரியணும். ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். நல்லா போட்டு செஞ்சிங்கன்னா கலருக்கு அதான் நல்லா இருக்கும். நல்லா இந்த வெல்லம் கரையிட்டுங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஆனால் இது கொஞ்சம் பொறுமை வேணும். பாருங்க, எவ்வளோ உதிரி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே பல பலன்னு வெல்லம் போட்டு கூட நம்ம இது கிளறணும் நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு, அதில் தான் இருக்கு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வெல்லம் போட்டால் நல்லா கலர் மாறிடும். அப்படியே ஒரு மாதிரி நல்ல ஒரு அந்த வெள்ளை கலரில் நல்ல ப்ரௌன் கலர் மாதிரி நல்ல கலர் மாறும். அது பார்க்கலே சாப்பிட்லான்னு தோணும். சர்க்கரையும் போட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு அரிசியெல்லாம். இப்போது தேங்காய் தூவிக்கலாம். தேங்காய் பூ அப்படியே தூவி பாருங்க, அப்படியே என் பேத்தி அச்சு பிடிச்சிங்கிறா. இன்னும் இதெல்லாம் கொடுத்தா அவ்வளோதான். நல்லா கிளறிக்கலாம். கட் பண்ண வீடியோ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. பாரம்பரிய உக்காளி புடி ரெடி. பாருங்க, பாரம்பரிய உக்காளி புடி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அந்த நாள் ஞாபகம் வந்ததே. எனக்கு இதை பார்த்த உடனே எங்களுக்கு கல்யாணம் ஆகி விருந்து வச்ச ஞாபகம் வந்துருச்சு. இது சாப்பிட்டவங்கெல்லாம் எங்கள் ஊர் பக்கம் யார் எங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ, இந்த பாரம்பரிய விருந்து வைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த ஞாபகம் வந்துடும். வாங்க சூப்பராக பாருங்கள், பழம், நெய், உக்காளி பொடி போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வாயில் எச்ச ஊறுது. மொதல் இருந்தே ரொம்ப சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது. எங்கள் பேத்தி வேற, எல்லாருக்கும் எச்ச ஊறுது.
சூப்பர்.
இந்த பக்கம் வந்து சொல்லு, எப்படி இருக்கு? முத இருந்து தவிக்கிறாங்க.
சூப்பர்.
ஐயோ, உங்களெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் பொறுமையாக அரிசி வேகிற வரைக்கும், முக்கால்வாசி அரிசி வந்த பின்னாடி வெல்லம் போடுங்க. சர்க்கரை போட்டு நல்லா கிளறி நல்லா சாப்பிடுங்க. ம்.